வணக்கம். இன்றைய இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்பவே தனித்துவமான தமிழ் இலக்கியம். தலைப்பு தமிழ் விடு தூது.
ஆமா, பொதுவா தூது இலக்கியம்னு சொன்னாலே நமக்கு அன்னம், கிளி இல்லனா மேகம் இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்.
கரெக்ட்.
ஆனா நாம இன்னைக்கு விவாதிக்க போற இந்த இலக்கியத்துல இருக்கிற ஒரு விஷயம் ரொம்பவே ஸ்பெஷல். இங்க வந்து தூது அனுப்பப்படுற பொருளே நம்ம தமிழ் மொழிதான்.
அதுதான் இதுல ஆச்சரியமே. ஒரு மொழிய எப்படிங்க தூது அனுப்ப முடியும்? அது ஒரு கருவிதானே. ஆனா இத பார்க்கும்போது ஒரு சமூகம் தன் மொழியை எப்படி பார்க்குதுன்றதுக்கு இது ஒரு திறவுகோல் மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க.
அவங்க மொழிய பயன்படுத்துறது மட்டும் இல்ல, அதை நேசிக்கிறாங்க, அதோட பேசுறாங்க, ஏன் காதலுக்காக தூது அனுப்புறாங்க. இது மொழிக்கும் மனிதனுக்குமான உறவையே வேறொரு தளத்துக்கு எடுத்துட்டு போகுது.
நிச்சயமா. இந்த கண்ணோட்டத்தோட தான் நாம இத அணுகணும். கதையோட மையம் ரொம்ப சிம்பிள். மதுரையில கோயில் கொண்டிருக்கிற சொக்கநாதர் மேல ஒரு பெண்ணுக்கு காதல்.
சரி.
தன் காதல அவங்க கிட்ட கொண்டு சேர்க்க அவங்க தேர்ந்தெடுக்கிற தூதுவர் தான் நம்ம தமிழ் மொழி.
அப்போ ஒரு மொழிய ஒரு நபரா உருவகப்படுத்தி அதுகிட்ட தன் காதல சொல்லி அனுப்புற ஒரு முயற்சி இது.
அதேதான்.
இந்த நூலுக்கு வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம்னு வேற சில பெயர்களும் இருக்குன்னு உங்க குறிப்புகள்ல இருக்கு.
ஆமா, இதோட ஆசிரியர் யாருன்னு நமக்கு தெரியல. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உவேசா அவர்கள் தான் இத மொத முதல்ல பதிப்பிக்கிறாரு.
ஓஹோ.
இது வந்து இருநூத்தி அறுபத்தெட்டு கண்ணிகளை கொண்ட ஒரு நீண்ட பாடல். கலிவெண்பான்ற ஒரு பா வகையிலானது. இந்த கலிவெண்பான்றது இங்க ரொம்ப முக்கியம்.
சரி, கலிவெண்பான்றது ஒரு குறிப்பிட்ட யாப்பு வகை. இந்த மாதிரி ஒரு கதை சொல்லலுக்கு, அதாவது ஒரு தூதுவர் ஒரு நீண்ட செய்தியை கொண்டு போற மாதிரி ஒரு அமைப்புக்கு இந்த பாவகை எந்த விதத்துல பொருத்தமா இருக்கு?
அடுத்த கண்ணியோட தொடக்கத்துக்கு ஒரு பாலமா இருக்கும்.
ஓ, அப்படியா?
அதனால தங்கு தடை இல்லாம ஒரு நீரோட்டம் மாதிரி செய்திய சொல்லிக்கிட்டே போக முடியும். ஒரு தூதுவர் எங்கேயும் நிறுத்தாம தன் செய்திய முழுசா ஒப்பிக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். அதனாலதான் இது ஒரு சரியான தேர்வா இருந்திருக்கு.
வாவ், அந்த வடிவத்தோட தேர்விலேயே இவ்ளோ ஆழமான ஒரு நோக்கம் இருக்கா? சரி, அந்த பெண் தமிழை எப்படி பார்க்கறாங்க? அவங்களுக்கு தமிழ் வெறும் தூதுவர் மட்டும்தானா, இல்ல அதுக்கும் மேல ஒரு உறவு இருக்கா?
அங்கதாங்க இந்த இலக்கியத்தோட ஆன்மாவே இருக்கு. அவங்க தமிழ ஒரு வேலைக்காரியா பார்க்கல.
ம்.
தமிழ புகழ்ந்து கெஞ்சி கொஞ்சி அதோட பெருமைகளையெல்லாம் எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் தான் தன் கோரிக்கையே வைக்கிறாங்க.
அந்த புகழ்ச்சி எப்படி இருக்கு? உங்க ஆதாரங்கள்ல சில வரிகள் கொடுத்திருக்கீங்க, கேட்கவே அவ்வளோ இனிமையா இருக்கு. தித்திக்கும் தெள் அமுதுன்னு சொல்றாங்க, அதாவது இனிக்கும் தெளிந்த அமுதம்.
ஆமா, அமிர்தம் தேவர்களுக்கு மட்டும்தான். ஆனா அந்த அமிர்தத்தை விட மேலானது தமிழ்னு சொல்றாங்க. அடுத்த வரிய பாருங்க, அது வெறும் இனிப்பு மட்டும் இல்ல, முத்தி கனி.
முத்திக்கனி.
ஆமா, அதாவது வீடு பேரு அளிக்கிற கனி. இது ஒரு உருவகம்.
தமிழ படிக்கிறதால கிடைக்கிற அறிவு சம்சார பந்தங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கும்னு சொல்றாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சது அடுத்த வரிதான், புத்திக்குள் உண்ணப்படும் தேன். இது எவ்வளவு ஒரு ஆழமான கற்பனை. தேனை நம்ம நாவால சுவைப்போம், ஆனா தமிழோ புத்தியால அறிவால உண்ணப்படுற தேன்.
கரெக்ட்.
மொழிக்கும் அறிவுக்கும் உள்ள தொடர்பை எவ்வளோ அழகா சொல்லுது. இன்னைக்கு நாம எதையாவது இப்படி வர்ணிக்க முடியுமா? ஒரு சாஃப்ட்வேரையோ ஒரு கருவியையோ அறிவால் உண்ணப்படும் தேன்னு சொல்ல முடியுமா? இது அந்த மொழி மேல அவங்க வச்சிருந்த மதிப்பை தெளிவா காட்டுது.
மிகச்சரி. இது வெறும் புலன்களுக்கு விருந்தளிக்கிற மொழி மட்டும் இல்ல, ஆன்மாவுக்கும் அறிவுக்கும் உணவளிக்கிற ஒரு சக்தியா பாக்குறாங்க.
சரி.
இந்த நூல்ல கன்னின்ற அமைப்பை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு ரெண்டு பூவா வச்சு தொடுக்கிற மாலைக்கு கன்னின்னு பேரு.
ஓ, சரி சரி.
அதே மாதிரி தமிழ்ல ரெண்டு ரெண்டு அடிகளா எதுகை ஓசையோட பாடப்படுற செய்யுள் வகைதான் கன்னி. இத பாட்டுக்கு ஒரு தாளத்தையும் எளிதா ஞாபகம் வச்சுக்கிற தன்மையும் கொடுக்குது.
ஆக ஒரு நீரோட்டமான கவிதை வடிவம், எளிதில் புரியும் கன்னி அமைப்பு, ஆழமான புகழ்ச்சி, இப்படி தமிழ தயார் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் விஷயத்துக்கே வராங்க. ஆனா இந்த உரையாடல் முழுசும் புகழ்ச்சி மட்டுமே இல்லையே.
இல்ல.
ஒரு சின்ன செல்ல சண்டையும் போடுறதா உங்க குறிப்புகள் சொல்லுது. அதுதான் எனக்கு இதுல ரொம்ப சுவாரஸ்யமா தோணுச்சு.
ஆமா, ஒரு உறவுல அன்பு அதிகமாகும்போது உரிமையும் அதிகமாகும் இல்லையா?
ஆமா.
அந்த உரிமையில வர்ற ஒரு செல்லமான கடிந்து கொள்ளல் தான் அது. அது ஒரு குற்றச்சாட்டா இல்லாம ஒரு விதமான கொஞ்சலா இருக்கு.
அது என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? குரம், பள்ளு போன்ற சிற்றிலக்கியங்களை வச்சு ஒரு வாதம் செய்யற மாதிரி படிச்சேன்.
சரியா புடிச்சீங்க. அந்த பெண் தமிழிடம் கேக்குறாங்க, புலவர்கள் உன்னை பயன்படுத்தி குரம் பள்ளு மாதிரி சின்ன சின்ன இலக்கியங்களை பாடி புகழ் வாங்குறாங்க, இதெல்லாம் ஓகே, ஆனா உனக்கு உறவுன்னு சொல்லிக்கொள்ள மூன்று இனங்கள் வேண்டாமா அப்படின்னு கேக்குறாங்க.
ஒரு நிமிஷம், இவ்வளவு புகழ்ந்துட்டு திடீர்னு இப்படி ஒரு குற்றச்சாட்டு மாதிரி தோணிக்குதே. தமிழ்மொழி சிற்றிலக்கியங்களுக்கு மட்டும்தான் உரியதா, அதுக்கு பெரிய இலக்கண உறவுகள் இல்லையான்னு கேக்குற மாதிரி இருக்கே.
அதுதான் கவிஞரோட திறமை. இது பார்க்க ஒரு குற்றச்சாட்டு மாதிரி தோணும், ஆனா இது ஒரு கவிதை உத்தி. இத நிந்தாஸ்துதின்னு சொல்லுவாங்க.
நிந்தாஸ்துதி,
அதாவது பழிப்பது போல புகழ்வது. இங்க அவங்க குறிப்பிடுற அந்த மூன்று இனங்கள் என்ன தெரியுமா? பாவகைகளான துறை, தாழிசை, விருத்தம்.
ஓ, அப்படியா? இவை தமிழன் மிகப்பெரிய பாவனங்களாச்சே.
ஆமா, உனக்கு இந்த சின்ன உறவுகள் மட்டும்தான் இருக்கா, அந்த பெரிய உறவுகளான துறை, தாழிசை, விருத்தம் எல்லாம் இல்லையா அப்படின்னு கேக்குறது மூலமா அதெல்லாம் உனக்கு ஏற்கனவே இருக்குன்னு மறைமுகமா சொல்றாங்க.
அடடா, அதாவது உன்னிடம் எல்லாம் இருக்குன்னு நேரடியா புகழறதை விட இது உன்கிட்ட இல்லையான்னு செல்லமா கேக்குறது மூலமா தமிழோட எல்லையற்ற பரப்பையும் இலக்கணச் செழுமையையும் இன்னும் அழுத்தமா உணர்த்துறாங்க.
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு கோடீஸ்வரர் கிட்ட போய் உங்க பாக்கெட்ல இவ்ளோ சில்லறதானா இருக்குன்னு கேட்டு வங்கியே அவருக்கு சொந்தம்னு ஞாபகப்படுத்துற மாதிரி.
அருமையான உவமை. இந்த நுட்பம் புரியும் போது கவிதையோட சுவையே கூடுது. இதோட அந்த செல்லச்சண்டை முடியலையே, அடுத்ததா சிந்து சிந்தாமணி ஒப்பீடு வருது. அது இன்னும் ஒருபடி மேல போகுது.
ஆமா, இது வந்து சிலேடைன்ற அணிக்கு ஒரு அற்புதமான உதாரணம். சிலேடைனா ஒரு சொல் ரெண்டு பொருள் தர்றது.
சரி.
இங்க சிந்தாமணி மற்றும் சிந்துன்ற வார்த்தைகளை வச்சு ஒரு ஆழமான கருத்து சொல்றாங்க.
அவங்க கேக்குறாங்க, சிந்தாத மணியாக, அதாவது குறையாத சிதறாத மாணிக்கமாகவும், அதே சமயம் ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒன்றான சீவக சிந்தாமணியாவும் இருக்கிற ஒன்ன யாராவது ஒரு சாதாரண இசைப்பாடல் வகையான சிந்துன்னு சொன்னா அப்படி சொன்ன நாக்கு அறுது போயிடாதா அப்படின்னு கோவமா கேக்குறாங்க.
அந்த கோபத்துல எவ்வளவு மொழிப்பற்றும் பெருமிதமும் இருக்கு பாருங்க. சிந்தாமணின்ற ஒரே சொல் சிதறாத ரத்தினம், அதாவது ஒரு ஃபிளாலெஸ் ஜெம், அப்புறம் ஒரு பெருங்காப்பியம் ரெண்டு உயரமான விஷயங்களை குறிக்குது.
அதே சமயம் சிந்துன்ற சொல்
சிந்துன்றதுக்கு சிதறுதல், டு ஸ்கேட்டர் அப்படின்னு பொருள் இருக்கு. ஒரு எளிய நாட்டுப்புற இசை வடிவம் அப்படின்னு பொருள் இருக்கு.
அப்போ இவ்வளவு உயர்ந்த சிதறாத மாணிக்கம் மாதிரி பெருங்காப்பிய தரம் வாய்ந்த ஒரு மொழிய சிதறிப்போற ஒரு சாதாரண இசை வடிவம்னு சொன்னா அது எவ்வளோ பெரிய அவமானம்னு உணர்த்தத்தான் இந்த கடுமையான வார்த்தைகள். இது மொழிய பாதுகாக்கிற ஒரு காவலரோட குரல் மாதிரி ஒலிக்குது.
உண்மை. இது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்ல. மொழியோட தரம், அதோட மதிப்பு பத்தின ஒரு ஆழமான பார்வை இது. இங்கே மொழி ஒரு கருவி இல்ல, அது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம்.
ஆக தமிழ் விடு தூதுல தமிழ் ஒரு தூதுவரா, ஒரு நண்பரா, உரிமையோட கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு நெருங்கிய உறவா வருது. ஆனா தமிழை இப்படி ஒரு உயிருள்ள சக்தியா உருவகப்படுத்துற வழக்கம் இதோட நிக்கல. காலப்போக்குல இன்னும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இல்லையா? ஒரு தூதுவர்ன்ற நிலையிலிருந்து அது இன்னும் பெரிய இடத்துக்கு போயிருக்கு.
ஆமா, தூதுவர்ன்றது ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக அனுப்பப்படுறவர். ஆனா கவியோகி சுத்தானந்த பாரதியார் தம் பாட்டுல தமிழ ஒருபடி மேல கொண்டு போய் அவள ஒரு அரசியாவே சிம்மாசனத்துல உட்கார வைக்கிறார்.
அது அந்த உருவகத்தோட உச்சம்.
நிச்சயமா.
அந்த பாடல் வரிகள் ரொம்ப பிரபலமானவை. காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் அப்படின்னு தொடங்குது. இங்கு தமிழ் ஒரு அரசியா, தமிழ் அன்னைன்ற உருவத்துல இலக்கியங்களையே தனக்கு ஆபரணமா போட்டிருக்கிறதா ஒரு வர்ணனை.
ஆமா, ஒவ்வொரு ஆபரணமும் ஒரு காவியம். காதுல அவங்க போட்டிருக்கிறது குண்டலகேசி, கைகள்ல வளையல்களா அணிஞ்சிருக்கிறது வளையாபதி.
மார்புல கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும்னு வருது. நாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின சீவக சிந்தாமணிய மார்புல அணியிற பதக்கமா உருவகிக்கிறாங்க.
அப்புறம் மெல்லிடையில் மேகலையும், அவங்க இடையில அணிஞ்சிருக்கிறது மணிமேகலை.
கால்கள்ல என்ன அணிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. சிலம்பார் இன்னொளி போதொளிரும் திருவாடியும். அதாவது அவங்க கால்ல ஒலிக்கிற சிலம்பு கண்ணகியோட நீதிக்காக ஒலிச்ச சிலப்பதிகாரமே, அந்த மகத்தான காவியமே அவங்களுக்கு கொலுசா மாறுது.
ஓர் அநீதியை எதிர்த்த காவியத்தையே கால் அணிஞ்சிருக்கிறது. எவ்வளவு ஒரு வலிமையான உருவகம்.
வெறும் ஆபரணங்களோட அவங்க நிக்கலையே, கையில ஒரு ஆயுதமும் இருக்கு. அதுதான் திருக்குறள்.
ஆமா,
நீதி ஒளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்கன்னு முடிக்கிறாங்க சுத்தானந்த பாரதியார். உலகப் பொதுமறையான திருக்குறள் தான் அவங்க கையில ஏந்தி இருக்கிற நீதியின் செங்கோல்.
இப்ப பாருங்க, தமிழ் விடுதூதுல இருந்த அந்த தனிப்பட்ட நெருக்கமான உறவு இங்கே ஒரு பிரம்மாண்டமான கம்பீரமான ரூபம் எடுக்குது. அவங்க இப்போ ஒரு தூதுவர் இல்ல.
இல்ல,
ஐம்பெரும் காப்பியங்கள அணிகலனா போட்டு திருக்குறளை செங்கோலா ஏந்தி ஆட்சி செய்யற ஒரு மகாராணி. இது மொழிங்கிறத தாண்டி ஒரு பண்பாட்டோட ஒட்டுமொத்த உருவமா தமிழ் இங்க உயர்ந்து நிக்குது.
இந்த அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான் நினைக்கிறேன். தமிழ் மொழிய எப்படி ஒரு தெய்வமா, ஒரு தூதுவரா, ஒரு அரசியா, அதாவது ஒரு உயிருள்ள சக்தியா நம்ம முன்னோர்கள் பார்த்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ஒரு சாதனம் மட்டும் இல்லைன்னு இது ரொம்ப அழுத்தமா உணர்த்துது.
ஆமா.
இந்த கவிஞர்களுக்கு மொழிங்கிறது அன்பு செலுத்த, புகழ, செல்லமா கடிஞ்சுக்க, ஏன் தெய்வீக பணிகளை செய்யக்கூட தகுதியான ஒரு உயிருள்ள உணர்வுள்ள சக்தியா இருந்திருக்கு. அந்த உறவோட ஆழம்தான் இந்த மாதிரி இலக்கியங்களை உருவாக்கியிருக்கு.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை தூண்டல். நாம பேசுன மாதிரியே கிளி, அன்னம், வண்டு, மேகம்னு பல தூதுவர்களை பத்தி இலக்கியங்கள்ல இருக்கு. அது எல்லாமே உயிருள்ளவை அல்லது இயற்கை சக்திகள். ஆனா மொழியையே தூது அனுப்புறதுங்கிறது ரொம்ப தனித்துவமானது இல்லையா?
போற ஒரு கருவியா மட்டும் பார்க்காம செய்திய கொண்டு போற ஒரு தூதுவராவே பார்க்கும்போது அந்த மொழிக்கும் அந்த சமூகத்துக்கும் உள்ள ஆழமான உணர்வுபூர்வமான உறவை பத்தி அது நமக்கு என்ன சொல்லுது?
இன்னைக்கு நம்மோட ரொம்ப அந்த அந்தரங்கமான ஆழமான செய்திய சொல்ல உயிரற்ற வேற எந்த ஒரு கருத்தை அல்லது தாரணைய நாம இது மாதிரி ஒரு தூதுவரா உருவகப்படுத்தி அனுப்ப முடியும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.